ஓம் சாந்தி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தெய்வீக குணம் கேரிங், அதாவது அக்கறை காட்டுறது, கைண்டாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று செல்ஃப் கேரிங், சுயத்தை கவனிச்சிக்கிறது. ரெண்டாவது கேரிங் ஃபார் அதர்ஸ், அதாவது பிறரை பற்றி அக்கறையோடு கவனிச்சிக்கிறது. அதாவது பிறருடைய மனம் புண்படுறப்ப, ஹர்ட் ஆகக்கூடிய அந்த நேரத்தில் அவர்களுடைய மனம் ஹீல் ஆகிற மாதிரி, அவர்களை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிறது, பேசுறது, பழகிறதுன்னு சொல்லலாம். பிறருடைய உடல்நிலை சரியில்லாத போது அவர்களை அக்கறையோடு கவனிச்சுக்கிறது, இது கேரிங் ஃபார் அதர்ஸ். இதே மாதிரி நாம் ஒவ்வொருத்தருமே செல்ஃப் கேரும் பண்ணிக்கணும், சுயத்தையும் கவனிச்சுக்கணும். சில நேரங்களில் ஏதோ ஒரு காரணத்தினால சுயத்தினுடைய மனம் கூட புண்படுது, ஹர்ட் ஆயிடுது. அப்போ நான் என்னுடைய மனதை எல்லா விதமான ஆங்கிளில் நானே ஹீல் பண்ணுறதுக்கான முயற்சி எடுக்கணும். அதற்காக நல்ல நல்ல விஷயங்களை நம்ம கேட்கலாம், படிக்கலாம், நல்ல விஷயங்களை பார்க்கலாம். உதாரணமாக இந்த உலகத்தில் நான் என்ன செய்கிறேனோ அதற்கான ரிட்டர்ன் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது சொல்லுவாங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான், பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் மனசில் திரும்ப திரும்ப நம்ம ரிவைஸ் பண்ணி என்னை நான் மெச்சூர்டாக ஸ்ட்ராங்காக ஆக்கிக்கணும். இதற்காக கொஞ்சம் நேரத்தை எனக்காக நான் ஒதுக்கவும் செய்யணும். இதுக்கு தான் செல்ஃப் கேரிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ எப்போ நம்ம செல்ஃப் கேரிங் பண்ணுறோமோ அப்போ தான் நம்மளால் மற்றவங்களையும் கேர் பண்ணிக்க முடியும். இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய தடவை ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நம்ம மற்றவங்கள கேர் பண்ணுறதுக்காக, அவர்களை கவனிச்சிக்கிறதுக்காக பின்னால் போய் போய் செல்ஃப் கேரை பண்ணுறதே விட்டுடுறோம். சுயத்தை கேர் பண்ணுறதுக்கான அட்டென்ஷன் இன்றைக்கி உலகத்தில் ரொம்ப கம்மியாக இருக்குது. அது அந்தளவுக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி செல்ஃபை நம்ம அட்டென்ஷன் கொடுக்காம கவனக்குறைவாக இருந்துட்டோம் அப்படின்னா பின்னால் வருங்காலத்தில் மன வருத்தம் மட்டும் கிடையாது, உடல் ஆரோக்கியத்தையும் இழந்துடுறோம். அதனால் இதை நான் நல்லா புரிஞ்சிக்கணும். நான் செல்ஃப் கேரிங் கண்டிப்பாக பண்ணணும். எனக்காக நான் டைம் கொடுத்து கொஞ்சம் நான் செல்ஃபை ஹீல் பண்ணிக்கணும். எப்போ நான் என்னை கேர் பண்ணிக்கிறேனோ அப்போ தான் நான் சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன்னா நான் நல்லா வச்சுக்க முடியும். எப்போ நான் நல்லா இருக்கேனோ அப்போ நிச்சயமாக மற்றவங்களையும் என்னால் நல்லா வச்சுக்க முடியும். ஸோ அதனால் வாங்க, செல்ஃபை நல்லபடியாக வச்சுக்கலாம், செல்ஃப் கேரிங் பண்ணிக்கலாம், கூடவே மற்றவர்களையும் கேர் பண்ணி அவர்களையும் சந்தோஷமாக வச்சுக்கலாம். ஓம் சாந்தி.